நல்ல வீடியோ தான் இன்றைக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், இப்போ வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கு உதவுன்னு நினைப்பீங்க. நானும் அப்படி தான். நானும் என்ன பண்ணுவேன், 4 பேர்த்துக்கு உதவுன்னு தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நினச்சிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் நம்மக்கிட்ட அந்தளவு வசதி இல்லை. அமௌண்ட் எடுத்து வச்சு அதை வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் தீபாவளி டைமில் ஒரு தீபாவளி வந்து ஒரு வரதுக்கு ஒரு ஒரு நாள் 2 நாள் முன்னாடி போய் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் போட்டு தான் பண்ணலான்ட்டு இந்த ஐடியா பண்ணியிருக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதனால் உங்களால் மட்டும் இந்த முடியாது, சாரி உங்களால் முடியும், ஆனால் உங்களால் முடியாத எதுவுமே இல்லை. ஆனால் உங்கள் காசில் மட்டும் நான் பண்ணக்கூடாது ஐடியா, அப்படி பண்ண மாட்டேன். முடிஞ்ச அளவு என்னோடய காசுலேயும் நானும் கொஞ்சம் போடணும். ஏன்னா நான் வந்து உழைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். சமையல் செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். இருந்தாலும் நான் என் காசும் கொஞ்சம் போட்டாகணும். அப்போ தான் அதுக்கு உண்டான பயன் எனக்கும் கிடைக்கும். நீங்கள் உன்னால் முடிஞ்ச ஒரு 1 ரூபா இருக்கட்டும், இல்லை 2 ரூபா இருக்கட்டும், இல்லை 5 ரூபா இருக்கட்டும், 10 ரூபா இருக்கட்டும், இல்லை 100 ரூபா இருக்கட்டும், 1000 ரூபா இருக்கட்டும், 2000 ரூபா இருக்கட்டும், உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ முடிஞ்ச அளவு கீழே இருக்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணி விட்டிங்கன்னா உங்கள் நம்பரு ஃபோன் நம்பர் எழுதி உங்கள் பேர் எழுதி ஒரு சீட்டில் எழுதி, சாரி சீட்டுனா ஒரு நோட்டில் எழுதி உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக யார் யார் கொடுத்தாங்க என்ன ஏதுன்னு ஒருத்தர் கூட மிஸ் பண்ணாமல் எல்லாம் எழுதி வச்சு பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா பண்ணலாம். நானும் ரெடி. நான் வந்து உழைப்பு கொடுக்குறதுக்கு நான் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணுற ஒரு முயற்சிக்கு உங்களால் ஒரு ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் கொடுங்க. நான் ஒன்று மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது வந்து கட்டாயம் கிடையாது. உங்களோட இஷ்டம், தனி மனிதரோட இஷ்டம். அதனால் யாரையும் நாங்கள் வற்புறுத்த இதை வந்து நான் பண்ணுறேங்கிறக்காக நான் பண்ண கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க உதவிக்காக தான் பண்ணுறேன், என் சுயநலத்துக்காக நான் பண்ண கிடையாது. என்னுடைய யூஸ், சொந்த யூஸ்க்காக நான் பண்ண கிடையாது. தயவுசெய்து அதை ஒன்று சொல்லிக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு நல்ல வீடியோ தான் இன்றைக்கி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், இப்போ வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 4 பேர்த்துக்கு உதவுன்னு நினைப்பீங்க. நானும் அப்படி தான். நானும் என்ன பண்ணுவேன், 4 பேர்த்துக்கு உதவுன்னு தான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நினச்சிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் நம்மக்கிட்ட அந்தளவு வசதி இல்லை. அதே மாதிரி மக்களும் பண்ணுறதும் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் பண்ண நினச்சா எனக்கு வந்து பண்ணுறதுக்கு அந்தளவு வசதி இல்லை. ஏன்னா நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆச்சுன்னா நான் வந்து நம்ம முதல் மாதம் சம்பளத்தை எடுத்து அதில் ஒரு கால்வாசி எடுத்து மாதம் மாதம் சேர்த்து வைக்கலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா அது ஏற்கனவே லைவ்லேயும் சொல்லியிருப்பேன், எல்லாத்துலேயும் சொல்லியிருப்பேன். நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா நம்ம 4 பேர்த்துக்கு நல்லது பண்ணோம், 4 பேர்த்துக்கு உணவு வாங்கி கொடுங்க, ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. அனாதை ஆசிரமத்தெல்லாம் போய் தயவுசெய்து நீங்கள் இல்லாதவங்களுக்கெல்லாம் ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு ஏதாவது உங்கள் பிறந்த நாளைக்கு ஏதாவது முடிஞ்ச அளவு உதவி பண்ணுங்கள். உங்கள் பிறந்த நாளைக்கு அது இதுன்னு செலவு பண்ணுறீங்க, ஒரு கல்யாண நாளாக இருக்கட்டும் அது இதுன்னு செலவு பண்ணுறீங்க. அந்த காசில் கொஞ்சம் எடுத்து அவங்களுக்குன்னு ஒரு சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடாக போடலாம், அப்படி ஏதோ பண்ணுங்கன்னு தான் சொல்கிறதுக்காக தான் நான் ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் நான் சம்பளம் வந்துச்சுன்னா, என்னோடய சம்பளம் முதல் மாதம் சம்பளம் வந்துச்சுன்னா, யூடியூப்லேருந்து வந்துச்சுன்னா, அந்த மாதம் மாதம் அந்த காசை எடுத்து நான் ஒரு கால்வாசி வர 10,000 வருதுன்னா நான் ஒரு 2,500 எடுத்து எடுத்து வச்சுருவேன். மாதம் மாதம் எடுத்து வச்சு ஒரு கால்வாசி அமௌண்ட் எடுத்து வச்சு அதை வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நான் தீபாவளி டைமில் ஒரு தீபாவளியை வந்து ஒரு வரதுக்கு ஒரு ஒரு நாள் 2 நாள் முன்னாடி போய் நான் என்ன பண்ண போகிறேன்னா, போய் அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த சாப்பாடு நான் இந்த எடுத்து வச்சிருக்கிற அமௌண்ட்டில் அவங்களுக்கு சாப்பாடு முடிஞ்சால் துணி கூட வாங்கி கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். அதான் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். குழந்தைங்களுக்கு பட்டாசு கூட வாங்கி தர மாட்டேன். முதல்ல அவங்களுக்கு வந்து பட்டாசுலாம் வெடிக்க வச்சு அவங்களுக்கு கொஞ்சம் முடிஞ்சளவு சாப்பாடெலாம் போட்டுட்டு தான் நம்ம குழந்தைங்க வெடிக்கணும், எல்லாம் பண்ணணும்னு நான் நினைப்பேன். அதனால் அதுதான் ஐடியா பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் இன்னும் ஏதாவது நான் பண்ணணும், மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு வந்து நம்மளால் இப்போ முடிஞ்சளவு பார்த்திங்கன்னா பண வசதி இல்லை, நம்மக்கிட்ட அந்தளவு வசதி இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத வச்சு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்ம அன்னாராக போய் சம்பாரிச்சா தான் காசு, சாப்பாட்டுக்காக இருக்கட்டும், வீட்டு வாடகை எல்லாத்துக்கும் காசு. இப்போயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேலையே அதிகமாக இருக்கிறதில்ல, ஏதோ ஒரு நாள் தான் வேலையே இருக்குது. அதனால் முடிஞ்சளவு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு உதவி பண்ணுங்கள். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. உங்களால் முடிஞ்சால், உங்களால் எவ்வளோ முடியுதோ இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களால் ஒரு ரூபானாலும் பரவாயில்ல, ₹1 இல்லை ஒரு 100 ரூபானாலும் 100 ரூபா, இல்லை ஒரு 200 ரூபானாலும் 200 ரூபா, உங்களால் எவ்வளோ முடியும் ஒரு இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ முடிஞ்சாலும் சரி, ₹1 போட்டாலும் சரி, 100 ரூபா போட்டாலும் சரி, அந்த ₹1 ரூபானாலும் ₹1 உங்கள் பேரில் எழுதி வச்சு தான் நான் வந்து இதை ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த காசை வச்சு அந்த இல்லாதவங்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சது ஒரு சாப்பாடு செஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே சாப்பாடு எல்லாம் செஞ்சு கொண்டு டிஃபன் மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு கொண்டு போய் இல்லாதவங்களுக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்குலாம் கொடுக்கலாம். ஏதோ பணம் இருக்கிறப்போ வீட்டிலே சாப்பாடாக்கி ஒரு அனாதை ஆசிரமத்தில் இந்த மாதிரி கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை அப்புறம் இந்த ஆதரவற்ற இவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அது நம்மளால் முடியாது, ஏன்னா நம்மக்கிட்ட அமௌண்ட் இல்லை. இருந்தாலும் நான் சம்பாதிக்கிற காசில் ஏதோ என்னால் கொஞ்சம் முடிஞ்ச அளவு, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு கொஞ்சம் போட்டு தான் பண்ணலான்ட்டு இந்த ஐடியா பண்ணியிருக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதனால் உங்களால் மட்டும் இந்த முடியாது, சாரி உங்களால் முடியும், ஆனால் உங்களால் முடியாத எதுவுமே இல்லை. ஆனால் உங்கள் காசில் மட்டும் நான் பண்ணக்கூடாது ஐடியா, அப்படி பண்ண மாட்டேன். முடிஞ்ச அளவு என்னோடய காசுலேயும் நானும் கொஞ்சம் போடணும். ஏன்னா நான் வந்து உழைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். சமையல் செஞ்சு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் கொடுக்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். இருந்தாலும் நான் என் காசும் கொஞ்சம் போட்டாகணும். அப்போ தான் அதுக்கு உண்டான பயன் எனக்கும் கிடைக்கும். அதனால் நீங்கள் உன்னால் முடிஞ்ச ஒரு ரூபா இருக்கட்டும், இல்லை 2 ரூபா இருக்கட்டும், இல்லை 5 ரூபா இருக்கட்டும், 10 ரூபா இருக்கட்டும், இல்லை 100 ரூபா இருக்கட்டும், 1000 ரூபா இருக்கட்டும், 2000 ரூபா இருக்கட்டும், உங்களால் எவ்வளோ முடியுதோ முடிஞ்ச அளவு கீழே இருக்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணி விட்டிங்கன்னா உங்கள் நம்பரு ஃபோன் நம்பர் எழுதி, உங்கள் பேர் எழுதி, ஒரு சீட்டில் எழுதி, சாரி சீட்டுனா ஒரு நோட்டில் எழுதி, உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக யார் யார் கொடுத்தாங்க என்ன ஏதுன்னு ஒருத்தர் கூட மிஸ் பண்ணாமல் எல்லாம் எழுதி வச்சு பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா பண்ணலாம். நானும் ரெடி. நான் வந்து உழைப்பு கொடுக்குறதுக்கு நான் ரெடி. நான் சமைச்சு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குப்பேன். அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். இல்லைன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு யாராக இருக்கட்டும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு அரிசி வாங்கி தரலாம். இல்லை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து இப்போ படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு ஒரு நோட்டு வாங்கி தரலாம், ஒரு பென், இந்த மாதிரி ஏதோ நம்மளுக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம ஏதோ மக்கள் மூலமாக பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஏன்னா நம்ம ஒருத்தனால இதெல்லாம் முடியாது. மக்கள் நினச்சா மக்கள் மூலமாக நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். எல்லோரும் சேர்ந்து பண்ணால் கண்டிப்பாக பண்ணலாம். இதை வந்து நான் ஏன் பண்ணுறேன்னா, நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணுறேன்னா அதுக்கு வந்து ஒரு கை தட்டினா அது ஓசை வராது, ரெண்டு கை சேர்ந்து தட்டினா அது ஓசை வருங்கிற மாதிரி நம்ம ஒருத்தனால முடியாது. இது வந்து எல்லோரும் செஞ்சோம்னா கண்டிப்பாக நாளைக்கு எங்கேயோ கொண்டு போய் நம்மளை உடலைனாலுமே நம்மளால் ஏதோ நம்ம அடுத்தவங்க உதவி பண்ண நம்மளுக்கு ஒரு அந்த ஒரு புண்ணியம் வந்து உங்களுக்காக இருக்கட்டும், எங்களுக்காக எனக்காக இருக்கட்டும், கண்டிப்பாக வரும். அது போதும் சொல்லிக்கிறேன். அதனால் தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு ரூபானாலும் சரி, 10 ரூபானாலும் சரி, 100 ரூபானாலும் சரி, 1000 ஆனாலும் சரி, 2000 ஆனாலும் சரி, உங்களால் எவ்வளோ முடியுதோ இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு, ஜிபே நம்பருக்கு ஒரு உங்களால் முடிஞ்சால் போடுங்க. உங்கள் பேரோடு போட்டிங்கன்னா உங்கள் பேர் எழுதி நோட்டில் எழுதி யார் யார் என்னென்னு கரெக்டாக எழுதி உங்களுக்கு அப்பப்போ நான் வீடியோவில் சொல்லிகிட்டே இருப்பேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், முடியலனா நான் ஒன்றும் வற்புறுத்த கிடையாது, கட்டாயம் கிடையாது. இது உங்களுடைய இஷ்டம்தான். அதனால் உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், முடியலனா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது வந்து நான் வந்து சும்மானாச்சுக்கு இது வந்து வீடியோக்காக சொல்கிறேன் அப்படின்லாம் கிடையாது. இது வந்து நான் பண்ணி காட்டிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அப்பப்போ உங்களுக்கு நான் வீடியோ போட்டே இருப்பேன். யார் யார் என்ன அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னு எல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். அதனால் உங்களால் முடிஞ்சால் இந்த நம்பருக்கு எவ்வளோ முடியுதோ அனுப்புங்க. ஓகே, அதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ. சரி, இது வந்து நான் பண்ணலான்னு பார்த்தா நம்மள்ட்ட அமௌண்ட் இல்லாதனால நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், முடியலனா நான் உங்களோட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, பார்க்கலாம். நான் வீடியோ தான் போட்டு பார்க்கலாம், முடிஞ்சால் பண்ணலாம். அப்படின்னா என்னோடய சம்பளத்தை வச்சாது யூடியூப்லேருந்து வருமானமோ இல்லை ஏதோ ஒரு வருமானத்தை வச்சு நம்ம ஒரு உதவி யாருக்காவது மக்களுக்கு உதவி பண்ணலாம், இல்லை அனாதை ஆசிரமத்துக்கு எதாவது பண்ணலாம், இல்லை ஆதரவற்றோர் முதியோர் ஆதரவற்றவங்களுக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அது நீங்கள் நினச்சாலும் முடியும், இல்லை முடியலனாலும் பரவாயில்ல, நான் பண்ணுவேன். உங்களால் முடிஞ்சால் பார்க்கலான்னு தான் இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மக்கள் பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்க, மக்கள் வந்து ஒத்துழைப்பாங்களா இல்லை மக்கள் நம்மளை கைவிட மாட்டாங்க நம்பிக்கையில் நான் வீடியோ போட்டிருக்கேன். பாருங்க, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணுற ஒரு முயற்சிக்கு உங்களால் ஒரு ஒத்துழைப்பு கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் கொடுங்க. நான் ஒன்றும் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது வந்து கட்டாயம் கிடையாது, உங்களோட இஷ்டம், தனி மனிதரோட இஷ்டம். அதனால் யாரையும் நாங்கள் வற்புறுத்த கிடையாது. உங்களால் முடிஞ்சால் ஒரு ரூபா கூட அனுப்பலாம், இல்லை உங்களால் எவ்வளோ முடியுதோ 1000 ரூபானாலும் சரி 2000 சரி அனுப்பலாம், அது உங்கள் இஷ்டம். ஓகே, அனுப்புகிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஜிபே நம்பருக்கு அனுப்பலாம். இது வந்து ஒவ்வொருத்தோட ஒரு ரூபானாலும் சரி நான் கண்டிப்பாக எழுதி வச்சு அவங்களுக்கு கரெக்டாக அந்தந்த ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நான் உங்களுக்கு என்ன யார் அனுப்புனா என்ன ஏது சொல்லிடுவேன். அப்படின்னா வாரத்துக்கு ஒருக்கா கூட உங்களுக்கு அதிகமாக அனுப்புகிறவங்களா இருந்தால் வாரத்துக்கு ஒருக்கா கூட சொல்லிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு நீங்களும் ஒரு ரூபானாலும் ஒரு ரூபா அனுப்பி உங்களுடைய உதவி பண்ண உங்களோட தன்மையை வளர்த்திக்கலான்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் பண்ணுறேங்கிறக்காக நான் பண்ண கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க உதவிக்காக தான் பண்ணுறேன், என் சுயநலத்துக்காக நான் பண்ண கிடையாது. என்னுடைய சொந்த யூஸுக்காக நான் பண்ண கிடையாது. தயவுசெய்து அதை ஒன்று சொல்லிக்கிறேன். முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கு ஷேர் பண்ணுறீங்க உங்களால் முடிஞ்சது ஒருத்தருக்காக ஷேர் பண்ணி விடுங்க, இல்லை உங்களால் முடிஞ்ச நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் சொல்லிக்கிறேன். உங்களால் உதவி பண்ண முடியலனாலும் ஒரு இந்த வீடியோவை அடுத்தவங்க ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மக்களே பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து என்னுடைய சுய லாபத்திற்காக நான் சொல்லலை. என்னோடய சுய லாபத்துக்காக நான் வந்து இது பயன்படுத்த மாட்டேன். என்னுடைய தொகையும் நான் என்ன தான் சம்பாதிச்சாலும், நான் இப்போ வந்து நம்ம தொழிலில் நான் ஸ்கிராப் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்ம தொழிலில் வந்து சம்பாதிக்கிற காசையும் கொஞ்சம் போட்டு தான் நானும் இதை வந்து பண்ண போகிறேன். இது என்னோடய காசுலேயும் உங்களுடைய காசுலேயும் போட்டு என்ன ஒரு ரூபானாலும் சரி ஒரு ரூபா கரெக்டாக எடுத்து எழுதி நீட்டாக உங்களுக்கு வார வாரம் உங்களுக்கு என்ன தொகை செலவு பண்ணுறதுலேருந்து எல்லாம் ஒரு ரூபா செலவு பண்ணால் கூட உங்களுக்கு கணக்கு காமிச்சு தான் இதை பண்ண போகிறேன். இது வந்து எதுக்காக நான் பண்ணணும், ஏன் இப்படி பண்ணணும், ஏன் நான் பண்ணியே ஆகணுமா, அது வீடியோ போட்டு மக்கள்கிட்ட கேட்டே ஆகணுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ஒருத்தருக்கு இல்லைனாலுமே நம்மளால் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 4 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க வயிறு நிறையுது பார்த்திங்களா, அதுக்காகவே கண்டிப்பாக இது பண்ணுறது தப்பே கிடையாதுன்னு தோணுது. நான் வந்து ரெடியாக இருக்க பண்ணுறக்கு என்னோடய உழைப்பு கொடுத்து நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணி நான் கொண்டு போய் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறேன். ஆனால் என்னிடம் பணம் இல்லை. நான் முடிஞ்சால் கொஞ்சம் போட்டு நான் பண்ணுவேன், ரொம்பவும் என்னால் முடியாது. இதே வந்து நிறைய பேர் பார்த்தோம்னா நாளைக்கு நம்மளால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 10,000 பேர், 20,000 பேர், 30,000 பேர் சாப்பிட்டா அது எவ்வளோ பெரிய புண்ணியமோ இருக்கட்டும், அது அடுத்தது. ஆனால் நம்மளுடைய தலைமுறைக்கு அடுத்தது நம்ம இன்னொரு தலைமுறை, நம்மளோட குழந்தைங்க தலைமுறைக்கு நம்ம குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. அந்த ஒரு நல்ல பேராவது நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம தலைமுறைக்கு அடுத்தது நம்ம குழந்தைங்களோட தலைமுறைக்கு நல்லா அவங்க வந்து வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. அதுக்காக ஒரு புண்ணியமாவது கிடைக்கும். நம்ம பேர் இருக்குன்னுட்டு கூட இல்லை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா அனுப்புனாலுமே, இல்லை ஒரு 1000 2000 இல்லை 5000 அனுப்புனாலுமே, இல்லை உங்களால் முடிஞ்ச ஒரு 100 ரூபா அனுப்புனாலுமே, உங்களுடைய பேர் வந்து இல்லைனாலுமே உங்களுடைய நீங்கள் செஞ்ச புண்ணியம் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக போய் சேருங்கிறதுக்காக சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாப நோக்கத்திற்காக இது பண்ணவே இல்லை. எதுக்காக நான் பண்ணுறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் மூலமாக இது ஒரு பண்ணி பார்க்கலாம். நம்மளால் ஒரு வேளை சாப்பாடு வந்து வயிறார நம்மளால் முடிஞ்ச எவ்வளோ பேர் வேணால் சாப்பிட்லாம். நம்மளால் முடிஞ்சது எவ்வளோ முடியுமோ அமௌண்ட்டு அது போட்டு பண்ணோம்னா எத்தனை பேர் சாப்பிடுவாங்க, அதை யோசனை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறேன். இதை வந்து வெற்றி பெற உங்களுடைய சப்போர்ட் தேவை. உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒரு ரூபானாலும் சரி, 100 ரூபானாலும் சரி, 200 ரூபானாலும் சரி, 1000 ரூபானாலும் சரி, 10,000 ரூபானாலும் சரி, அது நீங்கள் பண்ணுற ஒரு உதவியாக இருக்கும். இது வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னு எனக்கு இன்னும் ஆசையாக இருக்குது. பார்க்கலாம். சிறு வெள்ளத்தில் ஆரம்பிச்சிருக்கிற பெரு வெள்ளமாக மாறுறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் இவங்களுக்குன்னு கொடுக்குன்ட்டு இல்லை, முடிஞ்ச அளவு ரோட்டோரம் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். என்னால் முடிஞ்சால் ஒரு நாளைக்கு 10 பேர், 20 பேர், 30 பேர் எவ்வளோ என்கிட்ட அமௌண்ட் இருக்குதோ அதை வச்சு நான் எவ்வளோ பேர்த்துக்கு பண்ண முடியுமோ பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இது உங்களால் முடியும், என்னாலும் முடியும். பார்க்கலாம். அது சப்போர்ட் எவ்வளோ பேர் கொடுக்குறீங்கன்னு. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறவங்க, கோயிலுக்கெல்லாம் அவ்வளோ சப்போர்ட், கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டொனேஷன் கொடுக்குறீங்க, கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நன்கொடை கொடுக்குறீங்க. இந்த மாதிரி ஒரு வேளை வயிற்றுக்காக நீங்கள் சாப்பிட்றது, வயிறு நம்புறதுக்காக உங்களால் முடியுமா பார்க்கலாம். கண்டிப்பாக பண்ணுவீங்களான்னு இது மூலமாக நம்ம நிரூபித்து காட்டணும் சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.